Praise Lord. கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று. இன்றைக்கு சகலமும் எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குதுன்னு நினைங்க. எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகனா எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நன்மையாகவே நடக்குதுன்னு நினைக்காதீங்க. ஒரு உபத்திரம் வருதுன்னா, ஒரு பிரச்சனை வருதுன்னா, அதுல ஒரு நன்மை ஆண்டவர் வைத்திருப்பார் என்பதை உணர்த்துங்க. திடீரென்று நீங்க உடல்நிலை சரியில்லாம படுத்துன்னு இருக்கிறீங்க வச்சுங்களேன், படுத்த போதுதான் தெரியும் உன்னை யாரு நேசிக்கிறாங்களோ அவங்க தான் என்ன செய்வாங்க, உன்னை உழுந்து உழுந்து கவனிப்பாங்க. உன்னை நேசிக்காதவங்க இப்படிதான் வரணும்னு சொல்லுவாங்க. அப்ப அது நன்மைக்கு ஏதுவானது தானே. யார் உன்னை நேசிக்கிறவங்க, யார் உன்னை நேசிக்காதவங்க என்பதை அறிந்து கொள்வதற்கு தான் அதான் சொல்றாரு, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே எது நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கிறதுன்னு நினைங்க. அப்பொழுது நன்மை உங்களை தொடரும், ஆசீர்வாதத்துல நீங்க நிலைத்திருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.